அப்படி என்றால் இந்த பூர்வீக தமிழர் மையம் அடுத்த கட்ட பாதையில எந்த அடிப்படையில இது தன்னுடைய பாதையை எடுத்து வைக்க இருக்கிறது?
ஹலோ, ஆ ஓகே ஓகே. அதாவது திருச்சி மாநகரம் இரண்டாவது மாநகரம் அல்ல, அது நம் தமிழ் குடிகளின் தலைநகரம். அதை முதல்ல பதிவு பண்ணிக்கணும். நமது தமிழ் குடியின் தலைநகரம். தலைநகரங்கிறது சென்னை கிடையாது. எங்களை பொறுத்தளவு சென்னை கிடையாது. சென்னைக்கான தகுதியே இல்லை.
தமிழருக்கு தலைநகரம் திருச்சி தான்.
தமிழ்நாட்டோட தலைநகரம் திருச்சி இன்னைக்கு இல்ல, இன்னும் இருநூறு வருஷம் ஆனாலும் என் மக்கள் பேசுவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, செயல்முறைக்கு வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இத்தனை காலமாக பூர்வீக தமிழர் என்று இருந்து கொண்டு, இத்தனை காலமாக இருந்து கொண்டு இன்றைக்கு அந்த பூர்வீக தமிழர் மன்றம் அமைப்பு ஆரம்பிப்பதற்கான காரணம் என்ன?
கரெக்ட். உங்க கேள்விக்கு எனது தக என்ன ஒரு அதாவது நம்ம தமிழ் குடிகள் நிலவந்தவர்கள், நமக்கு முன்னோர்கள், அதாவது என் பாட்டன் என் முப்பாட்டெல்லாம் படிக்காதவர்கள், அவர்கள்லாம் நில நில விவசாயிகள் தான். அவங்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லை. அதை வந்து இந்த திராவிடத்திலிருந்து வந்தவங்க, இந்த ஆரியர்கள், ஆங்கிலேயர்கள், இவர்கள் எல்லாம் சேர்த்து ஏமாத்திட்டாங்க. ஏமாந்தோம் என்பதுதான் உண்மை. அதனாலதான் அந்த மாதிரி ஒரு முயற்சி யாரும் இதுவரையும் எடுக்கல. அவங்கள அன்னன்னைக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து இந்த ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும், மக்கள் அப்படியே அதே ஆன்னு பார்ப்பாங்க. நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி விடும். ஆனா நம்மளை மறந்துடுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே இது வந்து நடம இந்த பூர்வீக தமிழர் மையம் மாதிரி ஒரு அமைப்பு அமைந்து இருந்தால் இந்நேரம் திருச்சி தலைநகரமாக இருந்திருக்கும்.
தமிழோட வேலை வந்து வேற ஒன்றும் பறி போகாது. அதையும் சொல்லுங்க.
நன்றி. வேற யாராவது கேள்வி
மைக் கொடுங்க.
கேள்வி கேட்கணும்? அப்படி என்றால் இந்த பூர்வீக தமிழர் மையம் அடுத்த கட்ட பாதையில எந்த அடிப்படையில இது தன்னுடைய பாதையை எடுத்து வைக்க இருக்கிறது?
ஹலோ, ஆ ஓகே ஓகே.
அதாவது திருச்சி மாநகரம் இரண்டாவது மாநகரம் அல்ல, அது நம் தமிழ் குடிகளின் தலைநகரம். அதை முதல்ல பதிவு பண்ணிக்க. நமது தமிழ் குடியின் தலைநகரம். தலைநகரங்கிறது சென்னை கிடையாது. எங்களை பொறுத்தளவு சென்னை கிடையாது. சென்னைக்கு அந்த தகுதியே இல்லை.
தமிழ்நாட்டு தலைநகரம் திருச்சி தான்.
தமிழ்நாட்டோட தலைநகரம் திருச்சி இன்னைக்கு இல்ல, இன்னும் இருநூறு வருஷமானாலும் என் மக்கள் பேசுவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, செயல்முறைக்கு வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இத்தனை காலமாக பூர்வீக தமிழர் என்று இருந்து கொண்டு, இத்தனை காலமாக இருந்து கொண்டு இன்றைக்கு அந்த பூர்வீக தமிழர் மன்றம் அமைப்பு ஆரம்பிப்பதற்கான காரணம் என்ன?
கரெக்ட். உங்க கேள்விக்கு எனது தக என்ன ஒரு அதாவது நம்ம தமிழ் குடிகள் நிலவந்தவர்கள், நமக்கு முன்னோர்கள், அதாவது என் பாட்டன் என் முப்பாட்டெல்லாம் படிக்காதவர்கள், அவர்கள்லாம் நில நில விவசாயிகள் தான். அவங்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லை. அதை வந்து இந்த திராவிடத்திலிருந்து வந்தவங்க, இந்த ஆரியர்கள், ஆங்கிலேயர்கள், இவர்கள் எல்லாம் சேர்த்து ஏமாத்திட்டாங்க. ஏமாந்தோம் என்பதுதான் உண்மை. அதனாலதான் அந்த மாதிரி ஒரு முயற்சி யாரும் இதுவரையும் எடுக்கல. அவங்கள அன்னன்னைக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து இந்த ஆஃப் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும், மக்கள் அப்படியே அதுலயே ஆன்னு பார்ப்பாங்க. நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி உண்டு. ஆனா நம்மளை மறந்துடுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னே இது வந்து நடம இந்த பூர்வீக தமிழர் மையம் மாதிரி ஒரு அமைப்பு அமைந்து இருந்தால் இந்நேரம் திருச்சி தலைநகரமாக இருந்திருக்கும்.
தமிழோட வேலை வாய்ப்பு வேற ஒருத்தருக்கு பறி போகாது. அதையும் சொல்லுங்க.
நன்றி. வேற யாராவது கேள்வி
மைக்கா கொடுங்க.
கேள்வி கேட்கணும்?